எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம்தேடிக்கல்வி தன்னார்வலர்கள் எல்லாருக்கும் ஹாப்பியான நியூஸாக நான் சொல்லியிருந்தேன் ஊக்கத்தொகை கிரெடிட் ஆயிருச்சு செக் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ அதே போல் நிறைய பேர் வந்து ஊக்கத்தொகை கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தவங்க மட்டும் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் வந்து இன்னும் கிரெடிட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்லையும் நிறைய பேர் கிரெடிட் ஆயிருக்கு. அகைன் திரும்பவும் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வந்து கிரெடிட் ஆயிருக்கும். அதே போல் புதுக்கோட்டையில் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஜூன் மந்த் வந்து ஐடிக்கே எடுக்கல, ஜூலையில் தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஜூன் மந்த் சேலரி எப்படி போடுவாங்க அப்படி கேட்டிருந்தாங்க. நீங்கள் எந்த மந்த் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மந்த்துக்கு தான் வந்து போடுவாங்க. ஸோ ஜூனில் நீங்கள் ஒர்க் பண்ணலன்னா ஜூனுக்கான ஊக்கத்தொகை வந்து உங்களுக்கு வராது. ஜூலையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அடுத்து ஜூலை ஊக்கத்தொகை போடுறப்ப தான் உங்களுக்கு வரும். ஏன்னா நிறைய பேர் ஜூனில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் சொன்னேன் ஜூனில் ஸ்டார்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ஊக்கத்தொகை வந்திருக்கும். அதே போல் திருவண்ணாமலை வந்து இன்னும் கிரெடிட் ஆகலை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. திருவண்ணாமலையும் கிரெடிட் ஆகியிருக்கு. திரும்பவும் செக் பண்ணி பாருங்கள். முன்னாடி வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகலை அப்படின்னா இன்றைக்கி கிரெடிட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஐடிகேயில் வந்து நமக்கு சர்டிஃபிகேட் தருவாங்க. ஸோ itk சர்டிஃபிகேட் நம்ம டவுன்லோட் பண்ணால் கண்டிப்பாக மொபைல் நம்பர் தேவை, மெயில் ஐடி தேவை. மொபைல் நம்பர் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்பவும் நம்ம வந்து கோஆர்டினேட்டர் கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி நிறைய பேர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியும் அந்த மொபைல் நம்பர் வந்து இல்லை, எங்கே வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இன்னும் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடியல. ஸோ அதுக்கு வந்து வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்குமான்னு நம்ம வந்து அப்பத்துலேருந்தே கேட்டுட்ருக்கோம். ஆனால் அதுக்கான சொல்யூஷன் எதுவுமே அவங்க சொல்ல, அந்த நம்பர் தான் வேணும், அந்த நம்பர் தான் வேணும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து வெயிட் பண்ணுவோம். இன்னும் நம்மளுக்கு இந்த இந்த இயர் எண்டில் தான் வந்து அதுக்கான சொல்யூஷனே கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கிறத தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா ஃபோன் நம்பரும் அந்த மெயில் ஐடியும் இருந்தால் மட்டும்தான் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ வந்து என்னென்னா ஃபோன் நம்பர் மெயில் ஐடி ரெண்டுமே இருந்தால் கூட திரும்பவும் வந்து சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய பேருக்கு ப்ராப்ளம் காமிக்குது. அது இன்னுமே இஷ்யூவாக தான் இருக்குது. அப்போ ஸ்டார்டிங்கில் டவுன்லோட் பண்ணவங்களுக்குலாம் ஈஸியாக டவுன்லோட் ஆகிடுச்சு. அதுலேயே ஒரு சில பேருக்கு வந்து கியூஆர் கோடு இல்லாமல் அந்த மாதிரிலாம் வந்து சைனாக டவுன்லோட் ஆயிருந்துச்சு, சைன் இல்லாமல் அப்படிலாம். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நிறைய அப்டேட் வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து டவுன்லோட் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து அந்த இஷ்யூ இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்கு வேறு ஏதாவது சொல்யூஷன் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த இயர் எண்டில் தான் நமக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, ஹைடெக் லேப் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள், அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஹைடெக் லேப் ஒர்க் வந்து திரும்பவும் வருமா, அது வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, கவுன்சிலிங் இருக்குமா, இல்லை வந்து எக்ஸாம் வைக்குமா, இல்லை வந்து திரும்பவும் வந்து ஃபஸ்ட்லேருந்தே அப்ளை பண்ண சொல்லி அப்புறம் எக்ஸாமு கவுன்சிலிங் அப்படின்னு ஃபஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுமா? ரொம்ப நாள் வந்து இந்த ஹைடெக் லேபுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் எங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த ஜாப் வந்து நெக்ஸ்ட் ஜாபாக வந்து வரும் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு பெரிய இஷ்யூ க்ரியேட் ஆகிருக்கு. அந்த இஷ்யூ பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா நான் நினச்சிட்டு இருந்த வரைக்கும் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது நிறைய வேக்கன்சி இருக்குது, ஸோ திரும்பவும் அதை வந்து ஃபில் பண்ணுவாங்க, அதனால் ஜூன்லேயே ஃபில் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சோம். ஸோ ஜூன் முடிஞ்சது, ஜூலையும் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. பட் இன்னுமே வந்து ஹைடெக் லேப் பற்றி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் அவங்க கொடுக்காம தான் இருக்காங்க. இந்த நியூஸை பேப்பரில் பார்த்தோன்னே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ இதுக்கு தானே நம்ம ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். அப்படின்ற நிலையில் ஹைடெக் லேபில் ஒர்க் பண்ணுறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அண்ட் ஹைடெக் லேப் ஏன் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த நியூஸ் பேப்பரில் கிளியராக கொடுத்துருந்தாங்க. சம்பளமின்றி வேலை விலகும் பயிற்றுனர்கள், நல்ல டாபிக் பாருங்கள் எப்படி ஹெட்லைன்ஸ் போட்டிருக்காங்கன்னு. ஹைடெக் ஆய்வகங்களால் திண்டாடும் ஆசிரியர்கள். மத்திய அரசினுடைய நிதி உதவியோட தமிழக அரசு பள்ளிகளில் அமைக்கப்பட்ட ஹைடெக் ஆய்வகங்கள் பயிற்றுனர் பற்றாக்குறையால் பயன்படுத்த முடியாத நிலையில இப்போ இருக்கு. அதிகமான பணிச்சுமை யாருக்கு அப்படின்னு பாருங்க. தமிழகத்தில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகங்கள் தலா ஆறு புள்ளி ஜீரோ நாலு லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டிருக்கு. நடுநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி ஆய்வகங்களில் பத்து, அதே போல் மேல்நிலை பள்ளி ஆய்வகங்களில் இருபது கம்ப்யூட்டர்கள் இருக்குது. இந்த ஆய்வகங்களில் நிறுவதுல நிறுவுவதில் இருந்து அதுக்கு தேவையான கம்ப்யூட்டரு, ப்ரொஜெக்டரு, இந்த மாதிரியான உபகரணங்களை வழங்குறது, அதுக்கப்புறம் பயிற்றுனர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி அந்த பயிற்றுனர்களை வந்து நியமிக்கிறது, இந்த மாதிரியான பணிகள் எல்லாம் கெல்ட்ரான் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்திற்கிட்ட தமிழக அரசு வந்து ஒப்படைச்சிருந்தாங்க. அவங்க தான் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வராங்க. ஸோ அவங்க தான் அந்த கம்ப்யூட்டர்ஸ், ப்ரொஜெக்டர் எல்லாமே கொடுக்குறாங்க. அதே போல் ஹைடெக் லேபுக்கான பயிற்றுனர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லுவோம், அவங்களையும் வந்து எக்ஸாம் மாதிரி வச்சு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறவங்களும் இவங்க தான். பல பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வக பயிற்றுனர் பணியிடங்கள் இன்னுமே காலியாக தான் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட்லேருந்தே நிரப்பப்படாமல் சில இடங்கள் இருக்குது. ஆல்ரெடி வந்து அவங்க நிரப்பி இருந்தாலும் அந்த இடத்துல வந்து சில காரணங்களால் நிறைய பயிற்றுனர்கள் இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டு விலகிட்டாங்க. ஸோ அது மூலமாகவும் வேக்கன்சி ஏற்பட்டிருக்கு. அப்போது கிட்டத்தட்ட நிறைய வேக்கன்சிஸ் வந்து நிறைய பள்ளிகளில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்ப இப்போ ஆட்களை வந்து தேர்வு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருமே வந்து இருக்காங்க. இதில் மோஸ்ட்லி யாரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களை தேர்ந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுலேயும் அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து அந்த எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆகி வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப அதிகமான பணிச்சுமை உங்களுக்கு வழங்கப்படுது. ஹைடெக் லேப் ஒர்க் மட்டும் இல்லாமல் எம்இஸ் ஒர்க்கையும் சில பேர் சேர்ந்து பார்க்க வேண்டிய நிலைமை. அப்போ அதெல்லாம் என்னால் முடியலன்னு சொல்லி தான் நிறைய பேர் விலகிட்டாங்க. சரியாக வந்து ஊதியம் வழங்காதது, இதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக பார்க்கப்படுது. அதாவது இது எப்படின்னா ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் மாதிரி தான், அஞ்சு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டு தான் கெல்ட்ரான் வந்து ஆட்களை தேர்வு செஞ்சாங்க. அப்படி தேர்வு செஞ்சப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மே மாதம் மட்டும் சேலரி கொடுக்க மாட்டோம், பதினோரு ஒரு வருஷத்தில் அந்த பதினோரு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து சேலரி கிடைக்கும், மே மாதம் மட்டும் சேலரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேலரி வந்து எப்படின்னா பதினோராயிரத்தி நானூறுரூபா அப்படின்னு சொல்லி தான் ரெக்ரூட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பிஎஃப் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிடித்தமெல்லாம் போய் ஒம்பதாயிரத்தி எழுநூறுபா வந்து வழங்கிட்டுருக்காங்க.
இது வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஒம்பதாயிரத்தி எழுநூறுன்றது பதினோராயிரத்தி எழுநூறு ரூபாயாக வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. போன அக்டோபர்லேயே இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அந்த இன்க்ரீஸும் வந்து இவங்க பண்ணலை. சரி, அதுதான் இன்க்ரீஸ் பண்ணலையே அப்படின்னு விட்டாலும் மாதம் மாதம் ஏழாம் தேதி கரெக்டாக சேலரி வந்துரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் சிக்கல், அதுவுமே வந்து கிளியராக வர்றதில்லை. அப்போது இந்த சரியாக ஊதியம் வழங்காதது இது ஒரு காரணமாயிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப பணிச்சுமையும் அதிகமாக இருக்குது, சேலரியும் கரெக்டாக வரமாட்டுது அப்படின்னு சொல்லி அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர்ஸ்கள், அவங்க பயிற்றுனர்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து தொடர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்வம் இல்லை. ஸோ இதனாலே வந்து ஆய்வகங்களை பயன்படுத்த முடியாமல் தலைமை ஆசிரியர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆய்வக பயிற்றுனர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, hitech lab administrators cum instructors A Is என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் எங்களுக்கு வந்து எக்ஸாம் வச்சு எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்களுக்கு கவுன்சிலிங் வச்சு வேலை வந்து கொடுத்தாங்க. கான்ட்ராக்ட் ஒர்க்கு அஞ்சு வருஷம் ஒர்க்குன்னு கொடுத்தாங்க. பதினோரு மாதத்துக்கு தான் வந்து கான்ட்ராக்ட் படி சம்பளம் கொடுப்போம், அடுத்து அந்த மே மாதத்துக்கு மட்டும் சம்பளம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு சேலரி வந்து பதினோராயிரத்தி நானூறுரூபா அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிடித்தம் சொல்லி அந்த பிடித்தம் எல்லாம் போக ஒம்பதாயிரத்தி எழுநூறுபா கையில் வந்து வாங்குவீங்க, எல்லாமே அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ ஒம்பதாயிரத்தி எழுநூறுபா மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும் இப்படி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் வந்து வழங்கணும். இதுலேயே வந்து நிறைய சிக்கல் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. என்னென்னா ஒவ்வொரு மாதமும் ஏழாம் தேதி சம்பளம் வழங்கணும், ஆனால் மாத இறுதியில் தான் சம்பளம் வழங்கப்படுது. சில இடங்களில் ரெண்டு மாதத்துக்கு கூட சம்பளமே போடாமல் கூட இருக்காங்க. உயர்நிலை அல்லது மேல்நிலை பள்ளியில் பணியாற்றும் பயிற்றுனர் ரெண்டு ஆரம்ப பள்ளிகளை சேர்த்து கவனிக்கவும் வேண்டும். அதே போல் ஸ்மார்ட் போர்டு, எம்இஸ் உள்ளிட்ட பணிகளையும் நாங்கள் கவனிக்கணும். ஒரு பள்ளியில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து கொண்டிருக்கும் நேரத்தில் மற்றொரு பள்ளியிலிருந்து அழைப்பு வரும். இதனால் நிறைய சிக்கல்கள் ஏற்படுது. இந்த நிலை வந்து அனைத்து இடங்கள்லையும் தொடருது. எங்களுக்கு பயிற்சிகளும் முறையாக வழங்கப்படவே இல்லை. ஸோ இதை பற்றி ஒருங்கிணைப்பாளர்கிட்ட நாங்கள் பல முறை வந்து புகார் அளித்திருக்கோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்தா தான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த பள்ளிகளில் உள்ள ஹைடெக் ஆய்வகங்களை கரெக்டாக ரன் பண்ண முடியும். ஆனால் ப்ராப்பரான பயிற்சியும் வந்து தரல, சம்பளமும் வந்து ப்ராப்பராக போட மாட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து எங்களுக்கு சிக்கலாக தான் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ ஹைடெக் லேபில் திரும்பவும் ரெக்ரூட்மெண்ட் வருமா, இல்லை வந்து மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் பயிற்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போதைக்கு ஹைடெக் லேப் வந்து அந்த அளவுக்கு நிறைய ஸ்கூலில் ஒர்க்கிங்கில் இல்லை, சில ஸ்கூலில் தான் வந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. அதாவது எந்தெந்த ஸ்கூல்லலாம் ஆட்கள் இருக்காங்களோ அந்தந்த ஸ்கூலில் ஒர்க்கிங்கில் இருக்குது, ஆட்கள் இல்லாத பள்ளிகளில் அப்படியே தான் வந்து இருக்குது.
ஒவ்வொரு விஷயமுமே வந்து நமக்கு ஒரு நம்பிக்கையாக நம்ம இது அடுத்து அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த நம்பிக்கையை ஏன் நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்துடும். ஸோ அதே போல் தான் அடுத்து ஹைடெக் லேப் வேலைக்கு நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு நினச்சோம். கடைசியில் போயிட்டுருக்கவங்களுடைய நிலமையே இந்த நிலமை தான் அப்படிங்கிறப்ப அவங்கள நினச்சி நம்ம கஷ்டப்படுறதா இல்லை நம்மளுக்கு இந்த வேலை கிடைக்காதுன்னு நினச்சி கஷ்டப்படுறதானே தெரியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு மாற்றம் ஒன்று நிகழும், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு தான் நினச்சி நம்ம காலத்தை ஓட்டணும். சரி, இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் இதை பற்றின நிலமை என்ன அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ நியூஸ் பேப்பரில் வந்துருச்சு இல்லைங்களா, கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்டெப்பாவது எடுப்பாங்க. அடுத்து என்ன தகவல் சொல்கிறாங்க அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். நன்றி.